அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு கி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற இருக்கிறது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பதிவு கமெண்டா பதிவு பண்ணுங்க. வாக்கு எண்ணிக்கை வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தொடங்கிருச்சு. டெல்லி சட்டசபை தேர்தல் கிட்டத்தட்ட எழுபது தொகுதிகளை கொண்ட சட்டசபை தேர்தலில் முப்பத்தி ஏழு தொகுதிகளுக்கான முன்னணி நிலவரங்கள் வந்து இருக்கு. பாஜக வந்து இருபத்தி நாலு தொகுதிகளையும், ஆம் ஆத்மி பன்னெண்டுலையும், காங்கிரஸ் ஒரு தொகுதியிலையும் முன்னணி நில முன்னணி நிலவரத்தை போ அறிவிச்சிருக்கிறாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான தேர்தல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான அந்த வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற்று வருகிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பா சீதா லட்சுமியும் திமுக சார்புல சந்திரகுமாரும் வந்து போட்டிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சார்பில் இரண்டு பேருமே வந்து சித்தாந்த ரீதியில மோதுறதா இங்க வந்து அரசியல் வந்து நிலவுது. ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தளவுல பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இந்த இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிட்டாரு. ஏற்கனவே வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எப்படி காரணம் சொல்லி புறக்கணிச்சாரோ அதே மாதிரிதான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் வந்து புறக்கணிச்சிருக்கிறாரு. ஆஹ் இந்த தேர்தல் களம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான தேர்தல் களம் எப்படி இருக்கு அப்படின்னா, திமுக வெர்சஸ் நாம் தமிழர் ரெண்டு பேர் தான் களத்துல வந்து நிக்கிறாங்க, வேற யாருமே இல்லை. திமுக சார்புல வி சந்திரகுமார் வந்து போட்டிடுறாரு. நாம் தமிழர் கட்சி சார்புல வந்து சீதா லட்சுமிங்கிறவங்க போட்டிடுறாங்க. இப்போ வந்து தபால் வாக்குகள் வந்து எண்ணும் பணி வந்து நடந்துகிட்டு இருக்கு. டெல்லி நிலவரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது தொகுதிகளில் தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் வந்து நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட இட நேரத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் முன்னணியே இருக்கிறாங்க. ஆம் ஆத்மி வந்து பன்னெண்டு தொகுதியிலையும் பாஜக வந்து இருபத்தி நான்கு தொகுதியிலும் நிற்கிறாங்க. நாம் தமிழ் இங்கே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற்று வருகிறது. தபால் வாக்குகளை தான் முதல்ல எண்றாங்க. அதுல வந்து சந்திரகுமார் வந்து முன்னிலையில இருக்கிறாரு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படின்னாலே பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இது களத்துல நிக்காம போயிட்டாரு. ஏற்கனவே நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஆஹ் ஒரு கட்டுத்தொகை வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பதிமூணு சுற்றுகள் வந்து கடர வேண்டிய சூழலா இருந்தது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை அதிமுகனுடைய தலைமையா யாரும் ஏற்றுக்கல அப்படிங்கிறது அன்னைக்கே வந்து ஈரோட்டு கிழக்கு தொகுதி மக்கள் வந்து நிரூபிச்சிட்டாங்க. அதை அடுத்து வந்து ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களுடைய மறைவை அடுத்து ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தலில் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி களத்திலேயே இல்லை. திமுக திமுகவை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே கட்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான் இங்க வந்து களத்துல வந்து நிற்கிறாங்க. டெல்லியில வந்து எழுபது தொகுதிகளில் நாற்பத்தி இரண்டு தொகுதிகளுக்கான முன்னணி வந்து பிஜேபி வந்து இருபத்தி ஏழு தொகுதிகளில் வந்து முன்னணியில இருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஆம் ஆத்மி வந்து பதினாலு தொகுதியிலும் காங்கிரஸ் வந்து ஒரு தொகுதியிலும் தான் போட்டிடுறாங்க. இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இது தபால் வாக்குகள் வந்து எண்ணும் பணியானது நடைபெற்று வருகிறது. அதுல வந்து திமுகவை சேர்ந்த சந்திரகுமாருக்கு ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வந்து கிடைச்சிருக்குது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தேர்தலில் ஏன் போட்டியிடலை அப்படின்னா, அதிமுகவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளவு, ஏற்கனவே வந்து இடைத்தேர்தலை சந்திச்சு மிகப்பெரிய படு மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சாரு. மீண்டும் ஒரு தோல்வியை மீண்டும் ஒரு தோல்வியை சந்திச்சோம்னா ஆஹ் நம்ம வந்து மக்கள் வந்து நம்ம தலைமையை வந்து அங்கீகரிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அவர்கிட்ட நிறையாவே இருக்குது. அதனாலதான் அவர் வந்து ஈரோடு இடைத்தேர்தல் வந்து புறக்கணிச்சிருக்கிறாரு. திமுக சார்பில் போட்டியிட்ட வி சி சந்திர குமார் வந்து ஐம்பத்தி ஏழு வாக்குகள், தபால் வாக்குகள் வந்து ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வந்து கிடைச்சிருக்கு.
வாங்கும்போது.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தபால் வாக்குகள் வந்து எண்ணும் பணி நடைபெற்று வருகிறது. திமுக வந்து முன்னிலையில இருக்குது. திமுக தபால் வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி முப்பத்தி இரண்டு தபால் வாக்குகள். நாம் தமிழர் கட்சி சார்பில் வந்து அவர்கள் கிடைக்கக்கூடிய வாக்குகள் சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது வாக்குகள் தான் வந்து கிடைச்சிருக்குது. டெல்லி சட்டசபை தேர்தலில் மொத்தம் எழுபது தொகுதிகளில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்துல நிற்கிற சூழ்நிலையில இன்னைக்கு வாக்கு எண்ணிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. பாஜக முப்பது இடங்களை வந்து க முன்னணியில இருக்கிறாங்க. ஆம் ஆத்மி ச பதினேழு இடங்கள்ல வந்து முன்னணியில இருக்கிறாங்க. அதைத்தான் காமிக்க மூன்று முறை இந்த முறை வந்து பிஜேபி அநேகமாக டெல்லி தலைநகரை கைப்பற்றும் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. பாஜக சார்பில் பாஜக வந்து முப்பது தொகுதிகளையும், ஆம் ஆத்மி வந்து இருபத்தி நான்கு தொகுதிகளையும், காங்கிரஸ் ஒரு தொகுதிகளையும் முன்னணியில வந்து இருக்குது. தமிழ்நாட்டுல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்த சட்டமன்ற இது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்கிறாரு. திமுக செய்யக்கூடிய மக்கள் விரோதமாக செய்யக்கூடிய எந்த எந்த செயல்களையும் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடாதுங்கிறதுக்காகவே அவர் வந்து ஈரோடு இடைத்தேர்தலை புறக்கணிச்ச மாதிரி தான் தெரியுது. திமுகவோடு மிகப்பெரிய அளவுல கூட்டணி வைத்து கொண்டு ஆஹ் தனக்கான ஒரு இடத்த வந்து தக்க வச்சுக்கணும். எப்படி தக்க வச்சுக்கணும் அப்படின்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளரவே நம்ம வந்து கடைசி வரைக்கும் இருந்துடணும். ஆஹ் கட்சி எப்படி போனாலும் நமக்கு கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு பிரதான எதிர்கட்சியா இருந்தா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கணும், மக்கள் விரோதமா செய்யக்கூடிய அந்த செயல்களை வந்து திமுக அரசு வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய அதை செய்யாத கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றாத வந்து நேரடியா போய் மக்கள்கிட்ட எடுத்து கூறி மக்கள்கிட்ட வந்து அதை ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை வந்து சுட்டி காட்ட இருக்கணும். அந்த சுட்டி காட்டக்கூடிய இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தவறிட்டாரு. ஆஹ் இரண்டாவது பாத்தீங்கன்னா, அதிமுகவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளவு வந்து ஆஹ் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எப்படி புறக்கணிச்சு நான் வந்து ஆளுங்கட்சி ஜனநாயக முறைப்படி தேர்தலை நடத்த மாட்டாங்க, ஆஹ் ஆடு மாடுகளை பட்டியல் அடைக்கிற மாதிரி அடைச்சிருவாங்க, அதனால வந்து ஆஹ் இது வந்து ஆஹ் சரியான முறையில தேர்தல் வந்து நடைபெறாது அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லி தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து புறக்கணிச்சாரு. அதே சூழ்நிலை தான் இங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுமே வந்து அவர் வந்து புறக்கணிச்சிருக்காரு. ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு தைரியம் ஆஹ் இன்னைக்கு பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அப்படிங்கிறத ரொம்ப வருத்தமான செய்தியாகவும் இருக்குது. ஒரு ஒரு எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர் இன்னைக்கு வந்து ஆஹ் தமிழகத்துல வந்து அடுத்து நாங்க தான் முதலமைச்சரா வரப்போறோம் ஆஹ் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவரு ஆஹ் ஒரு களத்துல நின்று வெற்றியோ தோல்வியோ களத்துல வந்து முதல்ல நிக்கணும். இங்க வந்து களத்துல வந்து நிக்காமலேயே வந்து அடுத்தவங்களை விமர்சனம் பண்றது எந்த அளவுக்கு வந்து நியாயமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒரு களத்துல நின்று போராடி அதுல தோல்வி அடைஞ்சா கூட மக்கள் வந்து ஏத்துக்குருவாங்க, கரெக்ட் இவர் வந்து களத்துல நிக்கிறாரு, அதனால வந்து ஆஹ் இவரை வந்து மக்கள் ஏத்து இவரை வந்து ஏத்துக்கிறலாம், மக்கள் பிரச்சனை வந்து அங்கே பேசுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த களத்திலேயே நிற்காம வெளியில நின்று வேடிக்கை பார்க்கிறாரு. வேடிக்கை பார்க்கிறவங்களுக்கு எந் எந்த இடத்துலயுமே வந்து வேடிக்கை பார்க்குறவங்களுக்கும் மொத்தத்துல வரலாறு கிடையாது, அவ்வளவுதான். ஒண்ணு வந்து தோக்கணும், இல்லைன்னா ஜெயிக்கணும். இந்த ரெண்டு பேரும் தான் வந்து பேசும் பொருளா இருப்பாங்க. வேடிக்கை பார்க்குறவங்க கைதட்டிட்டு கடந்து போயிடுவாங்க. அதே மாதிரி சூழ்நிலையத்தான் எடப்பாடி பழனிசாமி வந்து உருவாக்கி இருக்கிறாரு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இப்ப வந்து வாக்கு எண்ணிக்கை வந்து நடைபெற்று வருகிறது. அதுல பாத்தீங்கன்னா திமுக சார்பில் சந்திரகுமாருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு வாக்குகள் வந்து கிடைச்சிருக்கு, தபால் வாக்குகள் தான். அதுக்கடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்ட சீதா லட்சுமிக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்குகள் தான் வந்து கிடைச்சிருக்குது. டெல்லி நிலவரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த வட்டம் டெல்லியை வந்து பிஜேபி தான் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படுது. இன்னைக்கு பிஜேபி சார்பில் வந்து முப்பது தொகுதிகளை வந்து முன்னிலையில இருக்கிறாங்க. ஆம் ஆத்மி வந்து பதினேழு தொகுதி, காங்கிரஸ் வந்து ஒரு தொகுதி, இதுலதான் வந்து முன்னிலையில இருக்கிறாங்க. தமிழக அரசியல்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய சூழலை பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகள்ல இருக்கிறாங்க. ஆஹ் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தேர்தல் களத்துல இல்லை, என்டிஏ கூட்டணியும் தேர்தல் களத்துல இல்லை. இந்த இரண்டு பேருமே வந்து தேர்தல் களத்துல நிற்காதது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பாக அமையுமா அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறாங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை சட்டசபை தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி பத்தாயிரம் வாக்குகளுக்கு மேல வாங்கினாங்க. அதுக்கடுத்து நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்லையுமே பார்த்தீங்கன்னா அதே ஆளுங்கட்சி எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமியும் அது அதிமுகவும் களத்தில் நின்றது, திமுகவும் களத்தில் நின்றது, நாம் தமிழர் கட்சியும் வந்து களத்துல நின்றது. அப்படி இருக்கும் போதும் அந்த இடைத்தேர்தலையுமே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு வாக்குகளை வந்து வாங்கி அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க. ஒரு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நின்று ஏற்கனவே வாங்கின வாக்குகளை வந்து மீண்டும் ஒரு முறை வந்து தக்க வச்சாங்க. அந்த சூழ்நிலை தான் இங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து அதிமுக களத்துல இல்லை, திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் தான் களத்துல வந்து நிக்குது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வாக்குகள் வந்து திமுக இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எண்பத்தி ஆறு வாக்குகள் தபால் வாக்குகள் தான் எண்ணிட்டு இருக்காங்க. டெல்லியில வந்து எழுபதுல ஐம்பத்தி மூணு தொகுதியின் முன்னணி நிலவரத்துல முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் வந்து பிஜேபி முன்னணியில இருக்கிறாங்க. ஆம் ஆத்மி வந்து இருபது தொகுதிகளையும் காங்கிரஸ் ஒரு தொகுதிகளையும் தான் முன்னணியில இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு தொகுதிகள் வந்து அதிகமா இருக்குது பிஜேபிக்கு.
ஈரோடு கிழக்கு வந்து திமுகவினுடைய ஏஜெண்டை வந்து அனுமதிக்கலைன்னு சொல்லி அங்கே ஒரு பிரச்சனை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. மின்னணு வாக்குகள் வந்து எண்ணிக்கையில திமுக வந்து ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு. டெல்லியில வந்து ஆம் ஆத்மியினுடைய துணை முதலமைச்சராக இருந்த ஒரு மணிஷ் சிசோடியா பின்னிலை பின்னடைவுல வந்து இருக்கிறாரு. முக்கியமான ஆட்கள்ல வந்து மணிஷ் சிசோடியா. டெல்லியில வந்து பிஜேபி வந்து வெற்றி முகம், பாஜக முப்பத்தி ஏழு தொகுதி, ஆம் ஆத்மி வந்து இருபத்தி ஆறு தொகுதி, காங்கிரஸ் வந்து ஒரே தொகுதியில தான் இருக்கிறாங்க. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு இருபத்தி ஆறு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு தொகுதிகளை வந்து முன்னணியில வந்து பிஜேபி இருக்கிறாங்க. எழுபது தொகுதி டெல்லி சட்டசபையில வந்து எழுபது தொகுதிகளில் அறுபத்தி நாலு தொகுதிக்கான முன்னணி நிலவரம் வந்து இருக்குது. இதுல இருபத்தி ஐந்து தொகுதி வந்து ஆம் ஆத்மி, முப்பத்தெட்டு தொகுதி வந்து பிஜேபி, காங்கிரஸ் ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்க. டெல்லி முதலமைச்சராக இருக்கக்கூடிய டெல்லி மு முதலமைச்சர் தற்போது வந்து பின்னடைவுலதான் இருக்கிறாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னா பதினேழு சுற்றுகளாக வாக்குகள் வந்து எண்ணப்படுது. இப்ப தபால் வாக்குகள் வந்து எண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஈரோடு கிழக்குல வந்து பதினேழு சுற்றுகளாக எண்ணுற பட்சத்துல இப்ப வந்து வாக்கு எண்ணிக்கை தபால் வாக்குகள் வந்து எண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த திமுகவுக்கு வந்து ஐயாயிரத்தி இருநூத்தி பதினாறு பதினோரு வாக்குகளும், நாம் தமிழருக்கு வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு வாக்குகள் வந்து கிடைச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதுல ஆம் ஆத்மி வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி இரண்டு தொகுதிகளில் வந்து வென்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்ப வந்து இருபத்தி ஐந்து தொகுதிகளில் தான் முன்னணியில வந்து இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல பிஜேபி வந்து வெறும் எட்டு தொகுதிகள் தான். இன்னைக்கு இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வந்து முன்னணியில வந்து இருக்கிறாங்க. ஆனா வளர்ச்சி வந்து ஆம் ஆத்மிக்கு வந்து க பிஜேபிக்கு வந்து அதிகமாகவும் ஆம் ஆத்மிக்கு வந்து குறைவாகவும் தான் இருக்குது. டெல்லியை கைப்பற்று போவது யார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு வந்து முற்றுப்புள்ளி கிடைச்சிருக்கு. எழுபது தொகுதிகளில் அறுபத்தி நான்கு தொகுதிகளில் வந்து முன்னணி நிலவரம் வந்து தெரியுது. ஆம் ஆத்மி இருபத்தி ஐந்து, பிஜேபி வந்து முப்பத்தி எட்டு, இது காங்கிரஸ் வந்து ஒரு தொகுதியில தான் இருக்குது. ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் பின்னடைவு.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பதினேழு சுற்றுகளாக வாக்குகள் வந்து எண்ணப்பட்டு வருது. ஆஹ் முதல்ல வந்து தபால் வாக்கு தான் எண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து சுற்றுகள் இன்னும் எதுவுமே ஆரம்பிக்கல. தபால் வாக்குகளே பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் சந்திரகுமார் நிற்கார். அவருக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள், நாம் தமிழருக்கு வந்து நானூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகள் வந்து க கிடைச்சிருக்குது. கிட்ட வித்தியாசம் தபால் வாக்குகளே வந்து வித்தியாசம் சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூத்தி சில வாக்குகள் வந்து வித்தியாசம் இருக்கு. புதுடெல்லியில வந்து ஆம் ஆத்மி கட்சி முதலமைச்சராக இருந்தவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பின்னடைவை சந்திச்சிருக்கிறார். மணிஷ் சிசோடியாவும் வந்து பின்னடைவுல சந்திச்சிருக்கிறாங்க. மொத்தம் எழுபது தொகுதி டெல்லியில, அறுபத்தி ஐந்து தொகுதிகளுக்கான முன்னணியில ஆம் ஆத்மி இருபத்தி ஏழு, பாஜக முப்பத்தி ஏழு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து தொகுதிகளுக்கான டிஃப்ரெண்ட் தான் போய்கிட்டு இருக்கு. ஆஹ் அதிஜி ஆம் ஆத்மியினுடைய இப்ப தற்போது முதலமைச்சராக இருந்த அதிஜி வந்து பின்னடைவை சந்திச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான தேர்தல் களம் எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த கள தேர்தல் களத்துல நிக்காதனால அதிமுக மிகப்பெரிய பிளவை சந்திச்சதுக்குனால இன்னைக்கு என்ன வேணா திமுக திமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட வாக்குகளை வந்து செலுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா ஆஹ் திமுகவுக்கு ஓட்டு போட அதிமுகவை பழக்கப்படுத்தியிருக்காரு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் அதே மாதிரிதான் ஆஹ் திமுக வந்து இது அதிமுக வந்து தேர்தலை வந்து புறக்கணிச்சாலுமே அந்த அதிமுகவுடைய வாக்குகள் வந்து திமுகவுக்கு போய் விழுந்திருக்கு. அதே மாதிரிதான் இன்னைக்கு இது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுமே பாத்தீங்கன்னா ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவுடைய வாக்குகளை வந்து திமுகவுக்கு போடுவதற்காக எடப்பாடி பழனிசாமி வந்து பழக்கப்படுத்திட்டே வர்றாரு. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலையும் இதே மாதிரி சூழ்நிலை நடந்தது அப்படின்னா அதிமுக இருக்குமா அப்படிங்கிற அந்த கேள்விதான் வந்து நிறைய இருக்கு. ஆஹ் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வி சி சந்திரகுமார் வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி சார்பா ஆயிரத்தி பதிமூணு வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. இது வந்து இன்னும் சுற்றுகள் வந்து ஆரம்பிக்கல, இது வெறும் தபால் வாக்குகள் மட்டும்தான் எண்ணிட்டு இருக்காங்க. வாக்கு எண்ணிக்கையானது மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. டெல்லியை பொறுத்த அளவுல இந்த முறை ஆம் ஆத்மி வந்து ஆட்சியை இழக்குது, பிஜேபி வந்து ஆட்சியை வந்து